அயர்ந்த நித்திரை நம்மை அடிமைக்கு கொண்டு போக வைக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அவன் பலி செலுத்தினது நல்லதுதான், ஆனா அவன் தூங்குனது பெரிய தப்புக்கா. என்ன பலி செலுத்தும் போது என்ன வரக்கூடாது?
தூக்கம் வரக்கூடாது.
தூக்கம் வரக்கூடாது. என்ன பட்சிகள் இப்ப பறந்து வருது, ஏன்னா பலி மிருகம் துண்டிக்கப்பட்டு இருக்குது, அதை உண்ணும்படி பட்சிகள் பறக்கையில அதை அவன் பார்த்து விரட்டுறான். ஐயா இப்படி விரட்டுறான், அப்படி விரட்டுறான், எல்லாம் விரட்டுறான், விரட்ட முடியல. அதனால ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ஈவு இறக்கம் பார்க்காம சில காரியத்தை வெட்ட வேண்டியதை வெட்டணும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
ஈவு இறக்கம் பார்க்காம கொல்ல வேண்டியதை கொல்லணும். அப்படி கொல்லலைன்னா சில சுபாவங்கள் நம்மை விட்டு வெளியே போகாது. சுபாவம் என்ன பண்ணாது?
வெளியே போ.
இப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் எத்தனை வருஷம் அடிமையில இருக்கு? தேவ திட்டம் என்னது? 400 வருஷம்.
400
ஆனா எத்தனை வருஷம் அடிமையா இருக்கிறாங்க?
430
430. அப்படின்னா நீ 400 வருஷத்திலேயே உன் உபத்திரவம் முடிஞ்சிரும். என்ன பண்ணிருச்சுக்கா?
முடிஞ்சு.
இப்ப 400 வருஷத்திலேயே உன் பாடு முடிஞ்சிரும். ஆனா நீயா என்ன பண்ணிக்கிட்ட? 30 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டீங்க அக்கா. ஒன்னே ஒண்ணு சொல்றேன், சிலருடைய உபத்திரவத்தின் காலம் முடிவுக்கு வந்தும் நீங்க இன்னும் உபத்திரவத்துக்குள்ள இருக்கிறீங்க. எங்க இருக்கிறீங்க? உன் உபத்திரவத்தின் காலம் தேவனுடைய பார்வையில முடிவுக்கு வந்துருச்சு. உபத்திரவத்தினுடைய காலம் தேவனுடைய பார்வையில முடிய போகுது. ஆனா இன்னும் நீ உபத்திரவத்துக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறதுக்கு காரணம் 400 வருஷம் முடிஞ்சா விடுதலை ஆகி நீ வெளியே வந்துடணும். ஆமென் சொல்லுங்க பாக்கலாம்.
ஆமென்.
உபத்திரவத்தின் காலம் முடியும் போது உனக்கு ஒரு யூபிலி வருஷம் வரும் கர்த்தர் சொன்னார். 400 வருஷம் 400 வருஷம் தான். 18னா 18 தான், 38னா 38 தான், 12னா 12 தான். பெதஸ்தா குளத்துல 38 வருஷத்தோட கூட உன் வாழ்க்கை என்ன பண்ணிடும்? முடிவுக்கு வந்துடும்.
வந்துடும்.
அதுக்கு மேல பெதஸ்தா உனக்கு தேவை இல்ல. 18 வருஷத்துக்கு அப்புறம் நீ நிமிர்ந்துடணும். அதுக்கப்புறம் கூனி உனக்கு தேவை இல்ல. அப்படின்னா உபத்திரவத்தோடு வாழ்வதற்கு காரணம் சில நேரங்கள்ல தேவன் எனக்கு உபத்திரவத்தை முடிவுக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறமும் நான் உபத்திரவத்துல வாழ விரும்புறேன். ஏன்னா நான் தேவன் நோக்கி இன்னும் கூப்பிடவே இல்லை. ஒரு ஆமென் சொல்லுங்க. உபத்திரவத்தின் வழியாய் தேவ ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க வேண்டும். ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
21வது அதிகாரம் 4-5 வாசிங்களேன். எண்ணாகமம் 21 4-5.
அவர்கள் ஏதோம் தேசத்தை சுற்றி போகும்படிக்கு ஹோர் என்னும் மலையை விட்டு சிவந்த சமுத்திரத்தின் வழியாய் பிரயாணம் பண்ணினார்கள்.
ஆ ஆ
வழி நிமித்தம் ஜனங்கள் மனமடிவடைந்தார்கள்.
ஆ
ஜனங்கள் தேவனுக்கும் மோசேவுக்கும் விரோதமாய் பேசி, நாங்கள் வனாந்தரத்திலே சாகும்படி நீங்கள் எங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணினதென்ன?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இங்கே அப்பமும் இல்லை, தண்ணீரும் இல்லை. இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பாய் இருக்கிறது என்றார்கள்.
இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பா இருக்கிறது.
எங்கள் மனதிற்கு வெறுப்பாய்
என்ன உணவை பார்த்து சொல்றாங்க?
மன்னா.
மன்னா. என்ன உணவுக்கா?
மன்னா.
ஆகாரமே இல்லைன்னு சொல்லும் போது ஆண்டவர் எதை திறந்து கொடுத்தாரு?
வானத்தில் மன்னாவை கொடுத்த
வானத்தை திறந்து எதை கொடுத்தாரு? மன்னான்னு பேர் வச்சது யாரு தெரியுமா?
ஜனங்கள்.
யாரு? ஆண்டவர் வைக்கல பேரு வச்சது யாரு?
ஜனங்கள்.
ஜனங்கள்.
இஸ்ரவேல் ஜனங்கள்.
அது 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 அதனுடைய அளவு என்ன? கொத்தமல்லி அளவு. அவங்களே சொல்றாங்க, ஐயா இது வெண்மையா இருக்குது, இது தேனிட்ட பணிகாரமா இருக்குது, அவ்வளவு ஆசையா இருக்குது அப்படின்னு சொல்லி அதை வர்ணித்தது யாருதான்? இஸ்ரவேல் ஜனங்கள்.
இஸ்ரவேல் ஜனங்கள்.
ஆனா இப்ப அந்த உணவை தான் இவங்க என்ன சொல்றாங்க? அற்பமான உணவு என்று சொல்லி என்ன பண்றாங்க?
அற்பமான உணவு.
ஒதுக்குறாங்க. போட்டு பாருங்க, இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பா இருக்கிறது. அப்படின்னா அன்னைக்கு ஆசையான உணவு இப்ப எப்படி மாறிடுச்சு?
அற்பமான
அற்பமான உணவா மாறிடுச்சு. இப்ப வெறுப்பா மாறுது. உணவை கொண்டு முன்னாடி வச்சா அதை சாப்பிட மனசு என்ன பண்ணல? வரல. ஏன் வரல தெரியுமா? அங்க ஒரு வார்த்தை போட்டிருக்குது பாருங்களேன். 3வது அதிகாரம் 4வது அதிகாரம் 21 4வது வசனத்துல, அவர்கள் ஏதோம் தேசத்தை சுற்றி போகும்படிக்கு ஓர் என்னும் மலையை விட்டு சிவந்த சமுத்திரத்தின் வழியாய் பிரயாணம் பண்ணினார்கள். வழியின் நிமித்தம் ஜனங்கள் மனம் மடிவடைந்தார்கள்.
ஜனங்கள் மனம் அடி வந்தார்கள்.
அப்படின்னா இப்ப என் ஆகாரத்தை புசிக்கிறதுக்கு ஏன் வெறுப்பு வந்துச்சுன்னா அவர்கள் வழியின் நிமித்தம். என்ன வழி? சுத்தி சுத்தி என்ன பண்ணிட்டு வர்றாரு? ஒரு 6 மணி நேரம் சுத்த விட்டுட்டு உட்கார வச்சுட்டு பிரியாணியே கொடுத்தாலும் மனசு சாப்பிட சொல்லுங்க வர்ற எனக்கு என்னதான் வரும்?
கூட்டிட்டு வர
வெறுப்பு தான் வரும். ஏன் வெறுப்பு? வழி நிமித்தம் மனம் அடிவானார்கள். ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நீ ஆண்டவரை வெறுக்கல, மன்னாவை அவங்க வெறுக்கல, அவங்க வழியின் நிமித்தம் மன்னாவை என்ன பண்ண வேண்டியதா இருந்துச்சு? வெறுக்க வேண்டியதா இருந்துச்சு. அற்பமான ஆகாரம் வெறுத்தார்கள், எரிச்சல் அடைந்தார்கள். ஏன் இந்த எரிச்சல்? ஏன் இந்த உபத்திரவம்? ஐயா என்னை சுற்றி அடக்க பண்ணுகிறார், உபத்திரவத்தின் வழியா கூப்பிட்டு வருகிறார். ஏன் இவ்வளவு தூரம்? ஏன் இவ்வளவு காலம்? அக்கா ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, இந்த வேதத்தை படிச்சு பாத்தீங்கன்னா ஆண்டவர் 44 இடத்து வரைக்கும் சுத்தி கொண்டு வர்றாரு. எத்தனை இடம்?
44
44 இடம். ஒரே இடத்துக்கு அநேக முறை திரும்ப திரும்ப என்ன பண்ண வர்றாரு?
சுற்றி கொண்டு.
கூட்டிட்டே வர்றாரு. செங்க முன்னேறி போக வேணும். ஊழியத்துல நாம முன்னேறணும், விசுவாச வாழ்க்கையில முன்னேறணும், தேவனுடைய ஜீவியத்துல முன்னேறணும். ஆனா முன்னேற்றம் இல்லாதபடிக்கு வந்த வழியிலேயே உட்கார்ந்து இருப்பதற்கு காரணம் வழியும் தெரியல, என் வாழ்க்கைக்கு உண்டான காரியம் இன்னும் புரிய மாட்டேங்குது எனக்கு. உபத்திரவம் ஏன்? ஆண்டவரே உபத்திரவப்படுத்துகிறார், ஆண்டவரை காயப்படுத்துகிறார், ஆண்டவரே நம்ம இந்த பாதையில கொண்டு போறார்னா நீ தேவ ராஜ்யத்துக்குள்ள போறதுக்கு இந்த பாதை இல்லாம வேறு பாதை இந்த பூமியில இல்ல. ஒரு ஆமென் சொல்லுங்க பாக்கலாம்.
ஆமென்.
நீ உபத்திரவத்தின் வழியாய் தேவ சமூகத்தை நம்மளை கூட்டிட்டு போகணும்.
ஆமென்.
நீ ஆராதனையை கனப்படுத்தலைன்னா இந்த பூமியோட உன் வாழ்க்கை முடிஞ்சிச்சு. நீ தேவ சமூகத்தை கனப்படுத்தலைன்னா ஒரு 50 60 உனக்கு ஒரு 6 அடி குழியை தோண்டி அதுக்கப்புறம் வாழ்க்கையை முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனா கிறிஸ்துவ நம்பி பிழைக்கிற ஒரு மனுஷனுக்கு அவன் மரித்தாலும் பிழைப்பான். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
ஏன் ஓட்டம் 60ஓடு முடியல? ஏன் ஓட்டம் இன்னும் அங்கதான் தொடங்கவே போகுது? ஏன் ஓட்டம் இந்த பூமியோடு கூட முடிவுக்கு வராது? உங்களுக்கு தெரியுமா? இந்த பூமியோடு கூட உங்க ஓட்டம் என்ன பண்ணல? அதனாலதான் சொல்ற, ராஜ்யத்துக்கு போகணும் உபத்திரவத்தை நீ சந்திக்கலையா?